எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இந்த தமிழகத்துல ஆளும் கட்சியினரும் அவருடைய கூட்டணி கட்சியினரும் தொடர்ச்சியாக கொலை மிரட்டல் விடுப்பதும் அவரை தரக்குறைவாக பேசுவதுமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்ச நாள் ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த ஒரு நபர் வந்து சொல்லியிருந்தாரு, பிரைம் மினிஸ்டர் வரும்பொழுது அந்த காரை போய் நாங்க மறிப்போம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இப்ப நேற்று ஒரு சம்பவம் கேள்விப்பட்டது என்னன்னா, நம்ம சங்கரன் கோயில் திமுக எம்எல்ஏ இருக்கக்கூடிய ஒரு மேடையில, தென்காசி எம்பி இருக்கக்கூடிய ஒரு மேடையில திமுகவை சேர்ந்த ஒரு நபர் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நரகாசுரன் என்று சொல்வதும் அவரை தீர்த்து கட்ட வேண்டும் என்று சொல்வதும் என்ன மாதிரியான ஒரு அராஜக அரசு நடந்து கொண்டிருக்கிறது, அரசு இயந்திரம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு இதை விட ஒரு நல்ல உதாரணம் இருக்க முடியாது. இங்க இருக்கக்கூடிய இந்த ஆளும் கட்சியினர்லாம் வந்து ஆட்சி நடத்துவதற்கே தகுதி இல்லாதவர்கள். ஏற்கனவே சமூக நீதி இங்க கேள்விக்குறியா இருக்கு, பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கு, எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அதிகமா இருக்கு, போதை புழக்கம் அதிகமா இருக்கு, கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு. இப்படி தமிழக மக்களே ஒரு பயத்தின் ஊடே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒரு பிரதம மந்திரிய கொலை பண்ணுவேன்னு கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க. அதற்கு இந்த அரசு கண்டும் காணாமல் இருக்கிறது. நானே தெரியாம தான் கேக்குறேன், நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையோ இல்ல அவருடைய அப்பா கலைஞர் கருணாநிதி அவர்களையோ யாராவது ஒருத்தர் ஒரு வார்த்தை பேசிட்டு தமிழகத்தில் சுதந்திரமாக நடமாடிவிடதான் முடியுமா? நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து விட்டுருவாரா? ஏன்னா அவர் வந்து தமிழை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லி பெயர்ல கூட தமிழ் பேர் கிடையாது. அவர் நடத்தக்கூடியது எல்லாமே ஒரு நாடக அரசியல் தான். அதுக்கு உதாரணமாக இன்னைக்கு கூட ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருந்தது. நான் அப்பா பேசுறேன், நான் உங்களை பாக்குறதுக்காக காத்துட்டு இருக்கேன், நாளைக்கு வாங்கன்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு பெரிய டிராமாலாம் இன்னைக்கு காலையில அரங்கேறி இருந்தது. முதல்வரின் காதுகளுக்கு இப்படி பிரதம மந்திரியை மிரட்டுவதெல்லாம் போய் சென்று சேரவில்லையா, அல்லது முதல்வரின் விருப்பப்படியே இந்த மிரட்டல்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதா? தமிழக மக்களை நாம் எல்லாம் உணர வேண்டும். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை உண்மையிலேயே நரகாசுர ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை மூடுவிழா நடத்தி அவர்களை வீட்டிற்கு அனுப்பும் தூரம் வெகு தொலைவில் இல்லை. 2026இல் இந்த திமுக வீழ்ந்தே தீரும், இந்த விடிய அரசு வீழ்ந்தே தீரும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். நன்றி, வணக்கம்.